ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் cauliflower pepper masala fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு காலிஃப்ளவரை வந்து தண்ணி வந்து பாயில் பண்ணி அதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு அதில் கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை கொஞ்சம் ஒரு டென் மினிட்ஸ் ஊற விட்டு தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் ஆட் பண்ணி கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது த தக்காளியும் வெங்காயம் நல்லா மசியணும். மசிகிற வரைக்கும் நான் மூடி போட்டு குக் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான காரம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இது கொஞ்சம் ஸ்பைஸியாக செய்யணுன்றக்காக நான் ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மசாலாத்தூள் எடுத்திருக்கேன். ஸோ இதை ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல, ஃபில்ட்ரு பண்ணி அந்த காலிஃப்ளவரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அந்த காலிஃப்ளவர் வந்து வேகிறதுக்கு ஆஃப் டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒரு கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் அது குக் ஆகட்டும். நல்லா அந்த வாட்டர்லாம் ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம இறக்குறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் முன்னாடி பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் ஆட் பண்ணி கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனா சூப்பரான cauliflower pepper masala ready. Try பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.